வாசக உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் தோழி லதா கணேஷ். எனது இயற்பெயர் ஸ்வர்ணலதா. என் கணவரின் பெயர் கணேஷ்குமார். என் பெயரின் பின் பாதியையும் என்னவர் பெயரின் முன் பாதியையும் ஒன்றிணைத்து லதா கணேஷ் எனும் புனைப்பெயரில் கதை கவிதைகளை கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக எழுதி கொண்டிருக்கிறேன். என் வாழ்வில் எழுத்தாளர் எனும் புதிய அத்தியாயத்தை துவக்கி வைத்தது 2004ஆம் ஆண்டு பலரின் வாழ்வை புரட்டி போட்டு பலரின் கண்ணீருக்கு காரணமாய் இருந்த சுனாமி பேரலைதான். அப்போது நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தேன். அனைத்து செய்திகளிலும் பேரலையால் பாதிக்கப்பட்ட மக்களின் அலறல் குரல் விடாமல் எதிரொலித்தது. அவர்களின் கண்ணீர் எனக்குள் வேதனையை விதைக்க அந்த விதை சோக கவிதையாய் முளைத்தது. பாதிக்கப்பட்டவர்களின் வேதனையை எனதாய் உணர்ந்து யதார்த்த வரிகளால் முதன் முதலில் நான் எழுதிய கவிதைகள் சில உங்கள் செவிகளுக்கு விருந்தாய் இதோ. கடற்கரை மணலில் மகிழ்ச்சியுடன் குதித்தாடிய மழலைகள் உன்னோடு விளையாடவில்லை எனும் கோபத்தில் அடித்து சென்றாயோ? இல்லை உன் முறையில் விளையாடி பார்த்தாயோ? நீ என்ன எண்ணத்தில் செய்தாய் என்று தெரியவில்லை. உன்னுள் இழுக்கப்பட்ட மழலைகளின் பெற்றோர்களின் கண்ணீர் இன்னும் குறையவில்லை. மீனவர்கள் உன்னை கடல் அன்னை என்று அன்புடன் அழைப்பதாலோ என்னவோ, படகேறி உன் மடி மீது தவழ்ந்து வந்தவர்களை அன்போடு அரவணைத்துக் கொண்டாய். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்பார்கள். இங்கு கடல் அன்னையான உன் மனம் கல்லாகி போனதால் உன் மணல் மடி மீது தஞ்சம் புகுந்த பிள்ளைகள் பித்து பிடித்து இழந்த உறவுகளை தேடி அலைகின்றனர். இதுபோன்று இன்னும் சில கவிதைகளை என் நாட்குறிப்பில் கிறுக்கிக் கொண்டேன். அதன்பின் கல்லூரி காலத்தில் ரமணிச்சந்திரன் அம்மா அவர்களின் கதைகளை விரும்பி படிப்பேன். முதுகலை படிப்பிற்காக கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கும் சூழல் ஏற்பட்டது. ஓய்வு நேரத்தில் நான் முன்பு படித்த கதைகளை என் வாய்மொழியாகவே விவரித்து கூறுவேன். அதுதான் எங்கள் கல்லூரி நாட்களில் மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்காக இருந்தது. என்னவென்றே அறியாமலும் காதலின் பிடியில் சிக்காமலும் பல காதல் கவிதைகளை எழுதிய காலம் அது. விடுதி தோழிகளின் பலரின் காதல் கதைகளை கேட்டறிந்து அதற்கு ஏற்றவாறு கவிதைகள் எழுதி கொடுக்கும் காதல் இ-சேவை மையமாக அப்போது செயல்பட்டு கொண்டிருந்தேன். ஒரு நாள் நான் ரசித்து படித்த கதைகளை பிறர் ரசிக்கும் வண்ணம் விவரித்து முடித்து அந்த கதைக்கு ஏற்ற கவிதை வரிகளையும் நான் கூறிட, ரொம்ப நல்லா கதை சொல்ற, அதே நேரம் கவிதையும் எழுதுற, நீ ஏன் கவிதை மட்டும் எழுதாம கதையும் சேர்த்து எழுதக்கூடாதுன்னு என்னை ஊக்கப்படுத்தினர். அவர்கள் காட்டிய ஆர்வத்தில் அடுத்த சில நாட்களிலேயே நானும் எனது முதல் கதையை கவிதையுடன் எழுதி முடித்தேன். நான் முதன் முதலில் எழுதிய கதைகளுக்கு எனது விடுதி தோழிகள்தான் முதல் விமர்சகர்களாக இருந்தனர். அதன்பின் என் குடும்ப சூழல் என் எழுத்து ஆர்வத்திற்கு தடையாக நிற்க கல்லூரியில் முளைத்த கனவை அங்கேயே புதைத்துவிட்டு முதுகலை படிப்பை முடித்து வெளிவந்தேன். திருமணத்திற்கு பின் என் கணவருக்கு கதை கவிதை எழுதுவதில் எனக்கு முன்பிருந்த ஆசையும் ஆர்வமும் தெரிய வந்தது.
நாட்குறிப்பில் நான் ரகசியமாய் பதுக்கி வைத்த கதைகளையும் கவிதைகளையும் வாசித்து பார்த்தவர் என் கனவுகள் களையக்கூடாது எனும் எண்ணத்தில் எனக்கு உறுதுணையாய் இருந்தார். அதுவரை இருந்த தடைகளை தகர்த்தெறிந்து என் கனவுகள் நிறைவேற வேண்டிய வழிவகைகளை தேடத் துவங்கினார். என்னவரின் வழிகாட்டுதலின்படி ஒரு பொது தளத்தில் தொடர்கதைகள் பதிவிடத் தொடங்கினேன். அங்கு என் கதைகளுக்கு சற்றும் எதிர்பார்த்திடாத அளவுக்கு ஆதரவு கிடைத்தது. புதிதாய் கிடைத்த வாசகர்களின் வாசிப்பு ஆர்வம் என்னை அடுத்த நிலைக்கு நகர்த்தி செல்ல உத்வேகம் கொடுத்தது. அதன் முயற்சியால் என் கதைகளுக்கு புத்தக வடிவம் கிடைத்தது. வரி வடிவம் பெற்ற என் கதைகளுக்கு ஒலி வடிவம் கொடுக்கும் முயற்சியில் இப்போது இறங்கியுள்ளேன். தொடர்ந்து ஆதரவு தரும் வாசகர்கள் எனது பொது முயற்சிக்கும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் ஆடியோ நாவல் பயணத்தை இங்கு துவங்குகிறேன். கவிதைகள் கொண்ட கதை எழுதுவது எனது சிறப்பு. என் கதைகளில் காதலும் காதலை போற்றும் கவிதைகளும் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு எழுத்தாளர்களுக்கும் வாசகர்கள் தரும் விமர்சனம்தான் ஊக்கமருந்து. நிறைகளை மட்டுமல்ல குறைகளையும் தயங்காமல் சுட்டி காட்டுங்கள். என் தவறுகளை திருத்திக் கொள்ள தயாராக உள்ளேன். என்றும் நட்புடன் லதா கணேஷ்.